ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு குறிப்பிட்ட ஒரு பதினைந்து நாட்களானது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்கள் மாறுதலால் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள்லாம் என்ன, மேலும் உங்களுக்கு ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சுக்கிர பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ரிஷபராசியில் கார்த்திகையின் முதல் பாகம், ரோகிணி, மிருகசீரிஷம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாகங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மேலும் ரிஷபராசியில் பிறந்தவங்க மற்றவர்களை கவரும் வண்ணத்தில் அழகான தோற்றத்தில் இருப்பாங்களாம். இவங்க கம்பீரமான தோற்றத்தையும் நடுத்தரமான உயரத்தையும் கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க இயற்கையாகவே மிகவும் சாதுவாகவும் மிக அமைதியான குணத்தை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சண்டை என்று ஒன்று வந்துவிட்டால் இவர்களை வீழ்த்துவது அப்படிங்கிறது சற்று கடினமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களை நம்பி எந்த விஷயத்தை ஒப்படைத்தாலும் அதில் தனி அக்கறை செலுத்தி பொறுப்பாக இருந்து செய்து முடித்து கொடுப்பாங்களாம். மேலும் ரிஷப ராசியில் பிறந்தவங்க சுயநலமாக இருப்பது பிடிக்காத ஒரு விஷயமா அவங்களுக்கு இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க பழகுவது இனிமையான குணத்தை கொண்டவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு அடிக்கடி மாறாமல் ஒரே நிலையாக இருக்கவே அதிகமாக விருப்பம் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்க கற்பனை கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழ மாட்டாங்க. மேலும் இவங்க வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதனை கண்டு தயங்காமல் அதை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய முகத்தில் சிக்கனமும் கண்களில் அன்பு உடையவங்களாக இருக்குங்க. மேலும் அழகாக சிரிப்பவர்களாகவும் இவங்க திகழ்வாங்க. நண்பர்களோடு நெருங்கி பேசினாலுமே ஓரளவுக்கு தான் தன்னுடைய ரகசியத்தை இவங்க சொல்லுவாங்க. மற்ற விஷயத்தெல்லாம் மனதிலே புதைத்து வைத்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க காதலில் கை சே தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. காதலில் விழ வைப்பதில் கில்லாடியாகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்கள் திருமண வாழ்க்கையில் மிக அக்கறையாக இருப்பாங்க. இவர்களுக்கு திருமணம் ஆனதும் திருமண வாழ்க்கையை தம்பதியினர் ஒற்றுமையோடு அன்போடு பழகி மன வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களுக்கு கன்னிய ராசியிலோ மகர ராசியிலோ பிறந்தவங்க ஜோடி சேர்ந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். சிம்மம் கும்பம் ராசிகளில் பிறந்தவர்கள் சேராமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல தாய் தந்தை கண்டிப்பாக இருப்பாங்க. குழந்தைகளின் மனதில் நிறைந்த அன்பு தைரியம் நிறைந்திருக்கும். ரிஷபராசி கன்னி பெண்களுக்கு சுகம் நிறைந்திருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களின் பேச்சில் மயங்காதவங்களாக இருப்பாங்க. அவரின் சந்தோஷத்தில் மற்றவரையும் சந்தோஷமாக வைப்பாங்க. மேலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க உயர்வுக்கு குடும்பம் மற்றும் நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தை பற்றி யோசனை செய்து அதற்கான தீர்வையும் எடுப்பாங்க. மேலும் இந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நாள் வந்து சனி மற்றும் புதன்கிழமை. மேலும் இவங்களுடைய அதாவது இவர்கள் இந்த நாளில் எந்த காரியத்தை செய்தாலுமே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்பை சுமக்க ஆரம்பித்து விடுவாங்க. அதனால் அவரது குடும்பத்தினர் அவரை மிகவும் மரியாதையாக நடத்துவாங்க. சிறு அளவில் தொழில் ஆரம்பித்தாலும் நேர்மையாக தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பணத்துக்காக தரம் குறைந்த பொருட்களை விற்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிலுமே தனித்து நின்று சாதனை படைத்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களது லாபாதிபதியான குரு பகவான் தன குடும்ப வாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலை எல்லாமே வெற்றியாகும். தடைப்பட்டிருந்த முயற்சி நடக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலக போகுது. ஜென்ம ராசிக்குள்ளே உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் சஞ்சரிப்பதால் எல்லாத்துலேயுமே வேகம் ஏற்படும். நினைத்ததை உடனே சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற வேகம் உங்களுக்குள்ளே உண்டாகுங்க. அதனால் உடல்நிலையில் சில பாதிப்பு வரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலைகள் அனைத்துமே வெற்றியாகும். இந்த நேரத்தில் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டுங்க. தாய் வழி உறவால் சங்கடம் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதால் அவங்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஜீவனஸ்தானத்தில் ராகு சனி சஞ்சரிப்பதால் செய்து வரும் தொழில் மீது அதிக அக்கறை தேவை. மேலும் உத்தியோகத்தில் இன்னும் சிலருக்கு பிரச்சனை ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதால் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது.
நியாயமாக செயல்படுவது உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இட மாற்றம் கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்பின் மீதான அக்கறையில் மாற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக முன்னேற்றத்தில் தடை ஏற்படுவதால் படிப்பில் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒரு விஷயமா மாணவர்களுக்கு பார்க்கப்படுது. மேலும் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சரித்தாலுமே நீச்சமாகி இருப்பதால் முன்னேற்றமான பலன்களை அவர் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். மேலும் ஜூன் எட்டு முதல் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவோடு செவ்வாய் இணைவதால் உடல் நிலையில் சங்கடம் அதிகரிப்பார். உடல் நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் பதினொன்று பன்னிரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி நாலு இருபத்தி எட்டு மற்றும் ஜூன் ஒன்று ஆறு பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் ஏகாம்பரேஸ்வரரை வழிபட வளம் உண்டாகும். மேலும் ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகம் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். மேலும் இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். தொழிலில் ஏற்பட்ட போட்டி நீங்கும். உத்தியோகத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்பு இல்லாமல் போகும். உடல்நிலை சரியாகும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு இப்போ சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் செயல்பாடுகளை முறியடிப்பீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சியில் இருந்தவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பானது கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவங்க இந்த காலகட்டத்தில் தகுதியான வேலை கிடைக்க போகுது. மேலும் பத்தாம் இடம் சனி பகவானுக்கு ராகு பகவானுக்கும் குரு பார்வை கிடைப்பதால் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி இல்லாமல் போகும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வீண் சிந்தனைகளும் தவறான பழக்க வழக்கங்களும் இந்த நேரத்தில் உங்களை முன்னேற முன்னேற்ற பாதையில இருந்து மாற்ற செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சூரியன் உங்களை வேகமாக செயல்பட வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் பன்னிரெண்டு பதிமூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் இருபத்தி ஒன்பது மற்றும் இருபத்தி நாலு, ஜூன் மாதம் இரண்டு ஆறு பதினொன்று. செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமியை வழிபட நன்மை கிடைக்கும். மேலும் சிறு மிருகசீரிடம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் மூன்றாவது இடத்துல ஜூன் மாதம் எட்டு வரை சஞ்சரித்தாலுமே அவர் நீச்சம் அடைந்திருப்பதால் முன்னேற்றம் என்பது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் போகும். அதற்கு பிறகு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவோடு இணைவதால் உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்பு தோன்றும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார். எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். குடும்பத்தில் நிம்மதியான நிலையை ஏற்படுத்துவார். நிதி நிலையை உயர்த்துவார். உங்கள் செல்வாக்கை அதிகரிப்பார். எதிர்ப்பு மற்றும் வழக்கு என் என்ற நிலையில் எல்லாத்தையுமே மாற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளும் எந்தையோ பறி கொடுத்தது போல இருந்த உங்களுக்கு இனி முன்னேற்றகரமான நிலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் ஆறு ஒன்பது மே இருபத்தி ஏழு.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஏழு ஆறு ஒன்பது. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் பதிமூன்று பதினான்கு. செய்ய வேண்டிய பரிகாரம் வைத்தீஸ்வரரை வழிபட சங்கடம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக ரிஷபராசிக்காரங்க அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.